எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இளையோர்களுக்கான தடகள போட்டி, நடை போட்டி நடந்ததுங்க. இந்த இளையவர்கள், பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், இப்போ தான் இந்த ஆறாவது ஆசிய இளையோர் தடகள சாம்பியன்ஷிப் இது எங்கே நடந்தது அப்படின்னா சவுதி அரேபியாவில் நடந்தது. அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நம்முடைய இந்திய வீரர்கள்லாம் போயிருந்தாங்க. அதில் ஒருத்தர் ஆண்களுக்கான அந்த போட்டியில் நிதின் குப்தா அப்படிங்கிறவர் தான் போயிருந்தார். ஐயாயிரம் மீட்டர் நடக்கணும், இதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த தூரம். அதை அவர் கடந்து போகிறாரு. அப்படி கடந்து போகும்போது அவருக்கு வெள்ளி பதக்கம் கிடைக்குதுங்க. வெள்ளி பதக்கம் பெறக்கூடிய அளவுக்கு அவர் தகுதி உடையவராக ஆனார். ஆனால் அவருக்கு தங்கப்பதக்கம் கிடைக்கல. இந்த ஐயாயிரம் மீட்டரை எவ்வளோ தூரத்தில் கடந்தார் அப்படின்னா இருபது நிமிடம் இருபத்தொன்று புள்ளி அஞ்சு ஒன்று செகண்டில் கடந்தார். அவ்வளோ நுட்பமாக அவருடைய தூரமும் அவருடைய வேகமும் அளவிடப்பட்டது. அந்த மாதிரி அவர் இருபது நிமிடம் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று வினாடியில் அவர் அந்த இடத்த வெற்றி பெற்று வெள்ளி கோப்பையை பெற்றார் அவர். ஆனால் இந்த தங்கம் பெற்றார் பார்த்தீங்களா, அவருக்கும் இவருக்கும் எவ்வளோ வித்தியாசம்னா ஒரே ஒரு வினாடி தான். அந்த ஒரு வினாடியில் சீன வீரர் சூ நிங் ஹாவ் அப்படிங்கிற சீன வீரருக்கு கிடச்சிது. இவருக்கு ஏன் கிடைக்காம போச்சு தெரியுங்களா? ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாருமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த வெற்றியை அடையக்கூடிய அந்த கிட்ட போன உடனேயே இவர் என்ன ஆயிட்டாரு, வெற்றியை அடைந்தது போல நினச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். அதனால் அந்த ஒரு ஒரு வினாடியில் தங்கப்பதக்கத்தை இழந்தார் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு வினாடி வந்து அவருடைய வரலாறையே மாற்றி போட்டுடுச்சுங்க. இந்தியாவே முதலிடம் அப்படிங்கிற வரலாறை மாற்றி போட்டுட்டுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் முதலிடத்தை அவர் பெற்று கொடுத்தார் என்ற ஒன்றை மா மாற்றி போட்டுடுச்சு அப்படின்னா அந்த நேரத்தினுடைய மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த கிணறு தாண்ட போகிறதுல பாதி கிணறு முக்கால் கிணறு வரும்போதே கிணறை தாண்டி விட்டோம் என்று நினைத்தால் கிணத்துக்குள்ளே விழுந்துருவோம். அப்படி தான் தோல்விங்கிறது நமக்கு வருது. இந்த விளையாட்டுகள் எல்லாமே அந்த தடகள போட்டிகளாகட்டும், இல்லை வந்து குழுவாக சேர்ந்து விளையாடக்கூடிய விளையாட்டாக இருக்கட்டும், இந்த நேரம் என்பது மிக மிக முக்கியமானது.
இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தும் போது வெற்றி நமக்கு கிடைக்குது. அந்த நேரமே நமக்கு கைகுலுக்கி வெற்றியை நமக்கு தருகிறது. அப்படின்னா நாம் எவ்வளவு நேரத்தை வாழ்க்கையிலே வீணடித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அதுக்காக நேரத்தை வந்து பயன்படுத்துவது, எந்த ஒரு நேரத்தையும் பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒன்று உண்டு. தூங்குற நேரத்தில் கற்பனையில் போகிறது, அப்படி கூட செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. கண்ணை மூடிட்டு படுத்திருப்பாங்க, பார்த்தா கவிதைகள் பிறக்கும், கதைகள் பிறக்கும், கற்பனைகளே அவர்களுக்கு கதைகளாக மாறிப்போகும். அந்த மாதிரி எழுதக்கூடியவர்கள் இருப்பாங்க. வீட்டு வேலை செய்வார்கள். வீட்டு வேலை செய்து ஓய்ந்த நேரத்தில் எழுத உட்காருவார்கள். பெரிய வெற்றி பெறக்கூடிய பெரிய நாவல் ஆசிரியர்களாக அவர்கள் மாறிப்போவார்கள். அவர்கள் வரலாறு படித்து பார்த்தா அதை தான் நமக்கு அது சொல்லுகிறது. நேரத்தை எவர் ஒருவர் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்னு. அதே மாதிரி தானே நிலவிலே காலை முதலிலே வைப்பதற்கு யார் முதல்ல போய் வச்சாங்க அப்படின்னா, வைக்க வேண்டியவர்கள் போய் வைக்கலை, கொஞ்சம் தயங்கினதுனால ஆம்ஸ்ட்ராங் போய் காலை வச்சுட்டாருங்க. இல்லைன்னா அங்கே கால் வைத்திருக்க வேண்டியவர் வேறொருவராக இருந்திருக்கும். இப்படி ஒரு வினாடியை கூட தயக்கத்தோடு நாம் இருந்தால் நம்முடைய வரலாறே மாற்றி அமைக்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த விளையாட்டு போட்டி நமக்கு உணர்த்துகிறது. அதனால் காலத்தை நாம் எப்போதும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வினாடி கூட நமக்கு பின்னால் நூறு போட்டியாளர்களை உருவாக்கிவிடும். அதனால் எதுவுமே வாய்ப்பு கிடைக்கும்போது தவற விட்டுறாமல் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கிட்டோம். அப்படி பயன்படுத்திக்கிட்டால் வாழ்க்கையில் வந்து நாம் எப்போவுமே மகிழ்ச்சியாக வாழ முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள்.